வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். விபத்தில் சிக்கிய ஸ்ரீநேசன் எம்பி அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. மட்டக்களப்பில் வீட்டை உடைத்து எண்பது லட்சம் ரூபாய் தங்க ஆபரணங்கள் கொள்ளை. தோண்டப்படும் மற்றுமொரு மனித புதைகுழி, அரசாங்க தரப்பு தகவல். போர்க்குற்றம் இடம்பெறவில்லை, பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு வலுக்கும் எதிர்ப்பு. நேர்முக பரீட்சைக்கு சென்ற பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, நிதி நிறுவன முகாமையாளருக்கு விதிக்கப்பட்டது கடூழிய சிறை. மஹிந்தவை சந்திக்க தங்காலைக்கு படையெடுக்கும் மக்கள் கூட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். வாகன விபத்து ஒன்றில் படுகாயமடைந்த மட்டக்களப்பு தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் பயணித்த வாகனம் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திற்கு அருகில் கார் ஒன்றுடன் இன்று பிற்பகல் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரது கை தோள்பட்டையை விட்டு விலகி படுகாயமடைந்த நிலையில் நோயாளர் காவு வண்டியின் மூலமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அம்பாறை ஆலியடிவேம்பில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்திற்கு சம்பவ தினமான இன்று காலை கலந்து கொண்டுவிட்டு மட்டக்களப்பை நோக்கி பிற்பகல் நான்கு மணியளவில் வாகனத்தில் பிரயாணித்துக் கொண்டிருந்த போதே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு காவல்துறை பிரிவில் உள்ள புன்னச்சோலை பகுதியில் வீடு ஒன்றில் கதவை உடைத்து உள்நுழைந்த திருடர்கள் இருபது லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணம், சுமார் எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான முப்பத்து மூன்றரை பவன் கொண்ட தங்க ஆபரணங்களை திருடி சென்றுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புன்னைச்சோலை சேமக்காலை வீதி நான்காம் குறுக்கு வீதியில் சம்பவ தினமான நேற்றிரவு குறித்த வீட்டில் அனைவரும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்துள்ளனர். இதன்போது வீட்டின் சமையலறை பகுதி கதவை உடைத்து வீட்டிற்குள் நுழைந்த திருடர்கள் அங்கு அறைகளில் அலுமாரியில் வைக்கப்பட்டிருந்த இருபது லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் சுமார் முப்பத்து மூன்று அரை பவன் கொண்ட தங்க ஆபரணங்களை திருடி சென்றுள்ளனர். இதனையடுத்து காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட வீட்டு உரிமையாளர் முறைப்பாடு செய்ததை அடுத்து தடயவியல் பிரிவு காவல்துறையினர் அழைக்கப்பட்டு தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை. போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சேவையில் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளிக்கும் போதே சுகாஸ் இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரம் அடைந்ததும் பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்துக் கொண்டு வருகிறது. அதனைத்தான் நாங்கள் இனவழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறுகின்றோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்திற்கும் மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த போதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை ஜேவிபி வழங்கியிருந்தது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு ஜேவிபியிற்கும் இருக்கிறது. ஆகவே பிரதி அமைச்சருடைய கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டிய இனப்படுகொலை. இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணைதான் தீர்வாக அமைய முடியும் என தெரிவித்தார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதியமைச்சர் முனீர் முலப்பர் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடி நீதவான் விடுத்த உத்தரவிற்கமைய குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பான விசாரணை மற்றும் நிதி ஒதுக்கீடு தொடர்பான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் அறிக்கை விடுத்திருந்தது. அதன்படி எதிர்வரும் பதினெட்டாம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதவானிடம் இது தொடர்பான விசாரணை அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் நிதி நிறுவனம் ஒன்றில் நேர்முக பரீட்சைக்கு சென்ற பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமையை மேற்கொண்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நிதி நிறுவனம் ஒன்றின் முகாமையாளருக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனை இருபது வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாவை அபராதமாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் செலுத்துமாறும் அந்த பணத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை என மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்தார். மட்டக்களப்பில் இயங்கி வரும் நிதி நிறுவனம் ஒன்றில் உள்ள வெற்றிடத்திற்கு விண்ணப்பித்த பெண் சம்பவ தினமான கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது செப்டம்பர் நான்காம் திகதி நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்டார். நிதி நிறுவனத்திற்கு சென்ற பெண்ணை குறித்த நிதி முகாமையாளர் அங்கிருந்து வீடு ஒன்றுக்கு அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டதை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் நிதி நிறுவன முகாமையாளர் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து நிதி முகாமையாளருக்கு எதிராக காவல்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றில் விசாரணை இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த வழக்கை மேல் நீதிமன்ற நீதிபதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது முகாமையாளருக்கு எதிராக மூன்று குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சாட்சிகள் மற்றும் தடிய பொருட்கள் மூலம் குற்றவாளியாக இனம் காணப்பட்டார். எனவே குறித்த நபருக்கு ஒரு குற்றச்சாட்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் மூன்று குற்றச்சாட்டுகளுக்கும் பதினைந்து லட்சம் ரூபாவை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழங்குமாறும் அந்த பணத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் பத்து வருட கடூழிய சிறை தண்டனை இருபது வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டு பத்தாயிரம் ரூபாவை தண்டப்பணமாக செலுத்துமாறும் நீதிபதி கட்டளையிட்டு தீர்ப்பளித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக குருநாகல் கல்கமுவை சேர்ந்த ஒரு தம்பதியினர் ஆறு மணி நேர மோட்டார் சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டு இன்று தங்காலைக்கு சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கொழும்பிலிருந்து தங்காலை ஹால்டன் இல்லத்திற்கு சென்றிருப்பதை அறிந்ததும் அவர் மீதான தங்கள் பாசத்தின் காரணமாக இந்த பயணத்தை மேற்கொள்ள முடிவு செய்ததாக குறித்த தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் முன்பள்ளி சிறுவர் பாடசாலையை சேர்ந்த குழு ஒன்று அவர்களின் பெற்றோருடன் சேர்ந்து முன்னாள் ஜனாதிபதியை சந்தித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்போது அவர்கள் மஹிந்த ராஜபக்சவிற்கு மரியாதை செலுத்தும் வகையில் பாடலொன்றை பாடியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை தம்புள்ளையை சேர்ந்த மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் சிலர் நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்சவை தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்தில் மரியாதை நிமித்தம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். தாம் எப்போதும் மஹிந்த ராஜபக்சவுடன் ஆதரவாக ஒன்றிணைந்து செயற்படவுள்ளதாக குறித்த குழுவினர் அவரிடம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.